இனிய காலை வணக்கம். ஒரு மனிதன் என்பவன் எப்பவும் தன்மானத்தோடு வாழணும், சுயமரியாதையோடு இருக்கணும். அது உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. ஒரே ஒரு தடவை மனுஷனாக பிறந்துட்ட, பிறந்த வாழ்க்கையில் தன்மானம் இருக்கணும். மரியாதார் வாசலை மிதிக்காதேன்னு சொல்லிட்டுலாம் வார்த்தைகள் இருக்குது. காலங்காலமாக சொல்லப்படுகிற பழமொழிகளை புரிஞ்சுக்கங்க. உனக்கு அன்பு காட்டுனா பதிலுக்கு அன்பு காட்டு. உனக்கு அன்பே காட்டுற மிருகமாக இருக்காங்கனால அன்பு காட்டு, ஓரமாக இருந்து அன்பு காட்டு. சில பேரை அரவணை தள்ளி இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது தெரியுங்களா? ஒரு கிளைமாக்ஸு, சம்சாரம் அது மின்சாரம். உறவுகள் உடைஞ்சு போகும்போது ஒரு அழகான ஒரு தீர்வை கொடுத்துருப்பார் விசு. நீ நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். இப்படி பழகி விலகி அந்த அன்பை தொடர்வது சிறப்பு.